இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العلي العظيم. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم، قيل لرسول الله صلى الله عليه وسلم: ما هذه الولاية يا رسول الله؟ قال نبي رسول الله صلى الله عليه وسلم: هذه سنة أبي إبراهيم عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் கண்ணியமான அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் மீது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர பெருமக்களே, இஸ்லாம் நமக்கு வழங்கிய இரண்டு பெருநாட்கள், அதில் ஒன்று ஈதுல் அல்ஹா. அந்த நாளிலே நம்முடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அமர்ந்திருக்கிறோம். அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு சமூகத்திலும் பெருநாட்கள் இருக்கிறது. எண்ணிக்கைக்கேற்றார்வாறு சில சமூகங்களிலே கூட இருக்கலாம், சில சமயங்களிலே குறைவாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக இரண்டு பெருநாட்களை வழங்கி இருக்கிறார்கள். ஒன்று ஈதுல் அல்ஹா, ரமதான் ஈதுல் ஃபித்ர், ரமதான் முழுக்க நோன்பு நோற்று ஷவ்வால் ஒன்றிலே பெருநாள் கொண்டாடுவோமே, அதற்கு ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படும். இரண்டாவது துல்ஹஜ் 10வது நாள் ஈதுல் அல்ஹா என்ற இரண்டு பெருநாட்களை ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிறான். பொதுவாக எல்லா சமயங்களிலுமே பெருநாள் இருப்பதனால சரி இந்த சமூகத்திலும் ரெண்டு பெருநாள் இருந்துட்டு போகட்டும் என்ற நோக்கத்தில், என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா நமக்கு இந்த பெருநாட்களை வழங்கவில்லை. இதன் மூலமாக நிறைய செய்திகளை அல்லாஹு தாலா இந்த உம்மத்தினர்களுக்கு கடத்துகிறார். ஏதோ புத்தாடை அணிந்தோம், ரப்ப வணங்கினோம், நல்ல உணவு சமைத்தோம், சாப்பிட்டோம், கலைந்தோம் என்பதல்ல. இந்த இரண்டு பெருநாட்களின் மூலமாக ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்ல வருகின்ற செய்தி என்ன, இதன் மூலமாக ரப்பு நமக்கு என்ன பாடங்களை நடத்துகிறான் என்பது ரொம்ப ரொம்ப கவனம். அந்த பாடங்களை படிக்காமல் பெருநாள் தொழுது பெருநாள் கொண்டாடி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த பாடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஈதுல் ஃபித்ருடைய நோக்கம் என்ன? 30 நாட்கள் ரப்புக்காக வேண்டி பசித்திருந்து ரப்புக்காக வேண்டி நம்முடைய நோன்பை திறக்குகிறோம். அருமையான சகோதர பெருமக்களே, அந்த நோன்பின் வாயிலாக ரப்பு நமக்கு சில செய்திகளை பாடம் நடத்துவான், சில செய்திகளை கடத்துவான். கிட்டத்தட்ட அதே அர்த்தத்தில் அதே செய்தியை வேற ஸ்டைலில் வேற ஸ்லாங்கில் அல்லாஹு தஆலா ஈதுல் அல்ஹாவிற்கும் கடத்துவான். அருமையான சகோதர பெருமக்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 30 நாட்கள் பசித்து இருக்கிறோம், தாகித்து இருக்கிறோம். ரப்புக்கு என்ன தேவையை நிறைவேறப் போகிறது? நம்மெல்லாம் நோன்பு வைப்பதனால ரப்புல் ஆலமீனுடைய அந்தஸ்து ஏதாவது கூட விட போகிறதா? நம்மெல்லாம் நோன்பு வைக்கிறனால அல்லாஹு தாலாவுடைய அந்தஸ்து ஏதாவது கூடிவிட போகிறதா? கிடையாது. சார், நம்மெல்லாம் குர்பானி கொடுக்கறனால அல்லாஹு தாலாவுடைய அந்தஸ்து ஏதாவது கூடிவிட போகிறதா? யாருமே குர்பானி கொடுக்கல, அல்லாஹுடைய அந்தஸ்து ஏதாவது குறைந்து விடுமா? அருமையான சகோதரி பெருமக்களே, அல்லாஹு தாலா நோன்பின் மூலமாகவும் சரி, இந்த குர்பானியின் மூலமாகவும் சரி நமக்கான பாடங்களை வகுத்து கொடுக்கிறான். அந்த பாடம்தான் லை யனாலல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஹுஹா. உன்னுடைய இறைச்சி உன்னுடைய இரத்தம் எனக்கு எந்த தேவையும் இல்லை, நான் அதை தேவையை விட்டும் அப்பாற்பட்டவன் இல்லையா? அவனுக்கு மனைவி மக்கள் இல்லை, பிள்ளை குட்டி இல்லை, நம்முடைய இறைச்சியை சேமித்து வைத்து தன்னுடைய குடும்பங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்கு. அருமையான சகோதரி பெருமக்களே, நாம ஏன் குர்பானி கொடுக்கணும்? நான் ஆட்டை அறுப்பதனால, நாம குர்பானி மாட்டை அறுப்பதனால, ஒட்டகத்தை அறுப்பதனால ரப்புக்கு என்ன லாபம்? இதே தான் நோன்புல நாம பசித்திருப்பதனால, நாம தாகித்திருப்பதனால ரப்புக்கு என்ன லாபம்? அருமையான சகோதரி பெருமக்களே, இதன் மூலமாக நாம படிப்பினை பெறணும். எப்படி நோன்புல நாம படிப்பினை பெறுகிறோமோ, என்னுடைய ரப்புக்காக வேண்டி நான் பசித்திருப்பேன், என்னுடைய ரப்புக்காக வேண்டி நான் தாகித்திருப்பேன், என்னுடைய ரப்பு தடை செய்த காரியங்களை நான் தவிர்ந்திருப்பேன் என்பது போல நம்முடைய வாழ்க்கையும் அமைந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நோன்பு சம்பந்தமாக அல்லாஹு தாலா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவான். பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளல, பொய் சொல்வதை விட்டும் தவிர்ந்து கொள்ளவில்லை. இவன் பசித்திருப்பதனாலோ தாகித்திருப்பதனாலோ ரப்புக்கு எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் அவனுடைய ஸ்டைலில் சொல்றதா இருந்தா பெருமானார் சொல்லுவாங்க, நீ நோன்பு வச்சா வை, வைக்காம போ, நீ பசிச்சா என்ன, சாப்பிடா என்ன, நீ தாகித்திருந்தா எனக்கு என்ன, நான் என்ன சொன்னேனோ அதை கடைபிடிக்காமல் உன்னுடைய பசியும் உன்னுடைய தாகமும் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதாக அல்லாஹு தஆலா சொல்வான். அருமையான சகோதரி பெருமக்களே, தனி மனித வாழ்க்கையின் ஒழுங்கை அல்லாஹு தஆலா அந்த நோன்பின் மூலமாக பேசுகிறான். கிட்டத்தட்ட அதே போலதான் இந்த உதுஹியா குர்பானியின் மூலமாக தக்வா அதிகரிக்கணும், இரையச்சம் அதிகரிக்கணும். இரையச்சம் இல்லாமல் கொடுக்கின்ற குர்பானிக்கு எந்த ஃபாயிதாவும் இல்லை. எப்படி இரையச்சம் இல்லாமல் நம்முடைய நோன்புக்கு எந்த மரியாதையும் இல்லையோ, அதே போலதான் இந்த குர்பானியின் மூலமா அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சொல்லுகின்ற செய்தி, ரப்பை பயப்படணும். உன்னுடைய உள்ளத்தில என்னை பற்றிய அச்சம் நிரம்பி இருக்கணும். உன்னுடைய உள்ளத்தில என்னை பற்றிய அச்சம் இல்லை, உன்னுடைய குர்பானிக்கு எந்த மரியாதையும் இல்லை. உன்னுடைய குர்பானி பிராணி, நீ ஆடு எடுக்கிறியா, மாடு எடுக்கிறியா, ஒட்டகம் அறுக்கிறாயா, அந்த ஆட்டுடைய விலை என்ன, அந்த ஒட்டகத்துடைய விலை என்ன, அது என் பிரச்சனை இல்லை, அது என் பிரச்சனை இல்லை இல்லையா? நீ பங்குல சேர்ந்தியா அல்லது பிரம்மாண்டமான குர்பானி கொடுத்தியா, அது என் பிரச்சனை இல்லை. என்னுடைய பிரச்சனை உன்னுடைய உள்ளம். உன்னுடைய உள்ளத்துல என்னை பற்றிய சிந்தனை என்ன, உன்னுடைய உள்ளத்துல என்னை பற்றிய சிந்தனை என்ன, அந்த சிந்தனையை சீர் செய்துவிட்டு குர்பானி கொடுத்தாதான் அந்த குர்பானி என்னிடத்தில் அங்கீகரிக்கப்படும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா வேறு விதமாக சொல்வான். ஜும்மாவிலே விரிவாக பேசப்பட்டது, இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், இரையச்சம் உடையவர்களில் மட்டும்தான் குர்பானி அங்கீகரிக்கப்படும். இரையச்சம் இல்லாமல் கொடுக்கின்ற குர்பானிக்கு எந்த மரியாதையும் இல்லை. காபிலுடைய குர்பானி தூக்கி எறியப்பட்டது போன்று, காபிலுடைய குர்பானி தூக்கி எறியப்பட்டது போன்று நம்முடைய குர்பானியும் தூக்கி எறியப்பட்டுவிடும். நௌது பில்லாஹி மின்ஹா. நம்முடைய உள்ளத்தில் இரையச்சம் இல்லை என்றால், அல்லாஹ்வை பற்றிய பயம் இல்லை என்றால், என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய வியாபாரத்தில், என்னுடைய பொருளாதாரத்தில், என்னுடைய சமூகத்தில், என்னுடைய அண்டை வீட்டாரோடு நான் என்னுடைய நட்புறவுல, என்னுடைய நண்பர்களுக்கு மத்தியில், என்னுடைய எல்லா கட்டங்களிலும் ரப்பை நான் அஞ்சுவேன், ரப்புடைய கட்டளைகளுக்கு மட்டுமே அடிபணிந்து நடப்பேன் என்ற மனநிலை மேலோங்குவதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த குர்பானியின் மூலமா நமக்கு கடத்துகிறார். பெருமானார் இடத்துல கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ் மா ஹாதிஹில் உதாஹி, நாங்க ஏன் குர்பானி கொடுக்கணும், என்ன ஃபாயிதா இருக்கு? புரியுதா? அவங்க கேட்டது மா ஹாதிஹில் உதாஹி, இந்த குர்பானியின் மூலமா என்ன ஃபாயிதா? ரசூலுல்லாஹ் ஒரே பதில் சொன்னாங்க, ஹாதிஹி சுன்னத்து அபி இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிமுடைய சுன்னத், அவ்வளவுதான். இப்ராஹிம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை ரப்புக்காக வேண்டி அர்ப்பணித்தார்களோ, இந்த அர்ப்பணிப்பை தான் இந்த குர்பானி நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. வெறுமனே ஆடு மாடு அறுக்கிறது மட்டுமல்ல, இது சங்கட சம்பிரதாயம் அல்ல, இல்லையா, சடங்கு அல்ல, இல்லையா? மற்ற மதங்கள்ல போய் கோயில்கள்ல அறுப்பது போன்ற அந்த பலியை போன்று நீங்க யோசிக்காதீங்க. அருமையான சோரி, இப்ராஹிமுடைய தியாகத்தை முன்னிறுத்தாமல் கொடுக்கின்ற குர்பானிக்கு எந்த மரியாதையும் இல்லை. என்ன குர்பானியுடைய நேரத்தில் நெகட்டிவா பேசுகிறோம் என்று யோசிக்க வேண்டாம். செய்தி இதுதான். இதைத்தான் ரப்பு நம்மிடத்துல கடத்துகிறான். சுன்னத்து அபி இப்ராஹிம், இன்ன இப்ராஹிம கான உம்மா, அவர் ஒரு சமூகமாக வாழ்ந்தார்கள். அல்லாஹ் தஆலா ஹஸரத் இப்ராஹிமை பற்றி பேசுகிறார். சாதாரண வாழ்க்கை அல்ல, ஒரு சமூகமாக வாழ்ந்தார்கள். தனி மனிதன் ஒரு சமூகம். ஒரு சமூகம் எப்படி இறைவனை அஞ்ச வேண்டுமோ அஞ்சினார்கள். ஒரு சமூகம் எப்படி இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டுமோ அப்படி கட்டுப்பணிந்தார்கள். ஒரு சமூகம் எப்படி இறைவனுடைய நிராகரிக்கப்பட்ட தடுக்கப்பட்ட காரியங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டுமோ அப்படி வாழ்ந்தார்கள். இந்த வாழ்க்கையை முன்னிறுத்த வேண்டும். எந்த அளவிற்கு? எந்த அளவிற்கு ரப்புக்காக வேண்டி என்னுடைய மகனையும் என்னால் தியாகம் செய்ய முடியும்.
ரப்புக்காக வேண்டி ஒரு கட்டத்தில் தந்தையை விட்டும் தவிர்ந்திருந்தார்கள். ஒரு கட்டத்தில் தன்னுடைய மகன், தன்னுடைய மனைவியை விட்டும் ஊரை விட்டு வெளியேறினார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வே யோசிச்சா இது சாத்தியமா இல்லையா என்று. ஆனால் அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய கட்டளையை பெருமான் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நிறைவேற்றினார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? எந்த அளவுக்கு தெரியுமா? பரீட்சை கொடுத்த ரப்பு சொல்கிறான், இன்ன ஹாதா லஹுவல் பலாகுல் முபீன். இப்ராஹிமே சாதாரணமான விஷயம் அல்ல. முடிச்சு. இப்ராஹிமே சாதாரணமான விஷயம் அல்ல, இது மிகப்பெரிய சோதனை, நீங்கள் வென்று விட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஆக கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த குர்பானி, அந்த இப்ராஹிமுடைய தியாகத்தை முன்னிறுத்துவதுதான் அல்லாஹு தாலா இந்த குர்பானியின் மூலமாக நமக்கு வலியுறுத்துகிறான். அல்லாஹு தாலா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எந்த தியாக உணர்வை, அந்த ரப்புக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய உணர்வை வழங்கினானோ அந்த தியாக உணர்வை ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி ரப்புல் ஆலமீனுடைய ரிலா என்கிற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி நல்லது புரிவானாக. வாஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.